நீங்க பழைய சார்லி சாப்ளின் படங்களுடைய ரசிகர்களா இருந்தா நிச்சயமா த கிட் என்ற திரைப்படத்தை பார்த்திருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் வெளிவந்த இந்த படத்தை சார்லி சாப்ளினே கதை எழுதி தயாரிச்சு இயக்கி நடிச்சிருந்தாரு. அதோட இந்த படத்துக்கான எடிட்டிங் வேலையையும் சார்லி சாப்ளினே செஞ்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட போது அப்போ இந்த படத்துக்கு சார்லி சாப்ளின் தான் இசையமைச்சாரு. திருமணம் செய்யாமலேயே ஒரு குழந்தைக்கு தாயாகும் ஒரு பெண் அந்த குழந்தைய வளர்க்க முடியாம கைவிட்டுடுவா. வாழ வழி இல்லாம சுத்தி திரியிற இளைஞனான சார்லி சாப்ளினுடைய கையில கிடைக்கும் அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு ஜான்னு பெயர் வச்சு வளர்ப்பாரு சார்லி சாப்ளின். அந்த குழந்தை ஐந்து வயது சிறுவனா வளர்ந்ததுக்கு அப்புறம் சார்லி சாப்ளினும் அந்த சிறுவனும் சேர்ந்து அடிக்கும் லூட்டிகளை கதைக்களமாக்கி அதுல பாசத்தையும் சோகத்தையும் சென்டிமெண்ட்டையும் கலந்து ஒரு சிறப்பான திரைப்படமா உருவாக்கி இருப்பாரு சார்லி சாப்ளின். அந்த காலத்துல cinema ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது இந்த படம். இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்ச நடிகர்கள் நடிகைகள் அனைவருமே பாராட்டப்பட்டாங்க. இந்த படத்துல சார்லி சாப்ளின் எடுத்து வளர்க்கும் சிறுவனா நடிச்ச ஜாக்கி கூகன் என்ற ஐந்து வயது சிறுவனுக்கு நல்ல பேர் கிடைச்சது. இந்த சிறுவன் இந்த படத்துல நடிச்ச காரணத்துக்காக மட்டும் பிரபலம் அடையல, வேற ஒரு முக்கியமான காரணத்துக்காகவும் இந்த சிறுவன் பிற்காலத்துல பிரபலமானான். இந்த சிறுவனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தின் காரணமா அமெரிக்காவுல பிற்காலத்துல ஒரு புதிய சட்டமே உருவாக்கப்பட்டது. சொல்லப்போனா இந்த சிறுவனுடைய பெயரை வச்சுதான் இன்றைக்கும் இந்த சட்டம் அழைக்கப்படுது. அப்படி என்ன சட்டம் அது, அந்த சட்டம் உருவாக காரணமா இருந்த சம்பவம் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் வருஷம் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்துல இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்துல ஜாக் கூகன் சீனியர் மற்றும் லீனா கூகன் தம்பதிக்கு மகனா பிறந்தான் ஜான் லெஸ்லி கூகன். ஜான் சின்ன குழந்தையா இருக்கும் போதே அவனுடைய பெற்றோர்கள் ரெண்டு பேரும் விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ஆர்த்தர் பாப் கூகன் என்னும் நபரை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறா ஜானுடைய அம்மா லீனா. லீனா திரைப்படங்கள்ல சின்ன சின்ன வேஷங்கள்ல நடிக்கிற துணை நடிகையா இருந்தா. தன்னுடைய மகன் ஜானை திரைப்படங்கள்ல குழந்தை கதாபாத்திரங்கள்ல நடிக்க வச்சா. திரைப்படங்கள்ல நடிக்க தொடங்குனதுக்கு அப்புறம் ஜான் லெஸ்லி கூகன் என்னும் பெயருக்கு பதிலா ஜாக்கி கூகன்னு அழைக்கப்பட்டான் ஜான். அப்போதான் தி கிட் திரைப்படத்துல சார்லி சாப்ளின் கூட சேர்ந்து முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சு ஜாக்கிக்கு. இந்த திரைப்படத்துல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தான் ஜாக்கி. இந்த படம் மூலம் அவனுக்கு மிகப்பெரிய புகழ் கிடைச்சது. இந்த படத்துல நடிச்சதால கிடைத்த புகழ் வெளிச்சம் அவனுக்கு நிறைய பட வாய்ப்புகளை வாங்கி தந்துச்சு. அதன் மூலம் நிறைய சம்பாதிச்சான் ஜாக்கி. தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல நடிச்ச ஜாக்கி இருபது வயசுக்குள்ளேயே மூணுல இருந்து நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரைக்கும் சம்பாதிச்சான். அந்த பணம் இன்றைய மதிப்புக்கு எழுபத்தி எட்டு மில்லியன்ல இருந்து நூத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு இணையானது. தற்போதைய இந்திய ரூபாய் மதிப்புல இது அறுநூத்தி நாற்பது கோடியிலிருந்து எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு இணையானது. அந்த அளவுக்கு சம்பாதிச்சிருந்தான் ஜாக்கி. அப்படி அவன் சம்பாதிச்ச பணம் மற்றும் சொத்துக்கள் எல்லாத்தையும் அவனுடைய அம்மா லீனா மற்றும் அவளுடைய இரண்டாவது கணவர் ஆர்த்தர் ஆகிய இந்த ரெண்டு பேர் தான் நிர்வாகம் செஞ்சாங்க. இந்த சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் வருஷம் ஏற்பட்ட ஒரு கார் விபத்துல மரணமடைஞ்சாரு ஜாக்கி உடைய நிஜத்தந்தை.
இந்த விபத்து நடந்தப்போ ஜாக்கியும் அந்த கார்ல தான் இருந்தான். அவங்களோட சேர்த்து இன்னும் மூணு பேரும் இருந்தாங்க. ஆனா இந்த விபத்துல ஜாக்கி மட்டும்தான் உயிர் தப்பிச்சான். மற்ற அனைவருமே இறந்து போனாங்க. தந்தையின் இழப்பு ஜாக்கிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அதே வருஷத்தோட அக்டோபர் மாசத்துல ஜாக்கிக்கு இருபத்தி ஒரு வயசு முடியுது. சட்டப்படி அவனுடைய சொத்துக்களை எல்லாம் அவனே நிர்வாகம் செய்யும் உரிமையும் அவனுக்கு கிடைக்குது. ஆனா அப்போதான் அவனுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயமும் தெரிய வருது. அதாவது இதுவரைக்கும் அவன் சம்பாரிச்ச பணம் மற்றும் சொத்துக்கள் எல்லாமே பத்திரமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான் ஜாக்கி. ஆனா அதுல பெரும்பகுதி இப்போ இல்லை என்ற விஷயம் ஜாக்கிக்கு தெரிய வருது. அதுக்கு முக்கிய காரணம் ஜாக்கியுடைய அம்மா லீனா மற்றும் அவளுடைய இரண்டாவது கணவன் ஆர்த்தர். ஜாக்கியோட வருமானத்தை எல்லாம் இத்தனை வருஷங்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்த லீனாவும் ஆர்த்தரும் ஜாக்கி சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் ஊதாரித்தனமா செலவு செஞ்சிருந்தாங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, விலை உயர்ந்த உடைகள், விலை உயர்ந்த கார்கள், நகைகள், ஆடம்பர சுற்றுலாக்கள், ஆடம்பர பார்ட்டிகள், குடி, கும்மாளம்னு பல வழிகள்ல ஜாக்கி சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் செலவு செஞ்சிருந்தாங்க லீனாவும் ஆர்த்தரும். இந்த விஷயம் ஜாக்கிக்கு தெரிய வந்து லீனா கிட்டையும் ஆர்த்தர் கிட்டையும் கணக்கு கேட்டான். ஆனா அதுக்கு அவங்க சரியான விளக்கம் தரல. நாலு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் வேற வழி இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருஷம் கலிபோர்னியா மாநில நீதிமன்றத்துல தன்னுடைய தாய் லீனா மற்றும் அவளுடைய இரண்டாவது கணவன் ஆர்த்தர் மேல வழக்கு தொடர்ந்தான் ஜாக்கி. தன்னுடைய அம்மாவும் அவளுடைய இரண்டாவது கணவரும் சேர்ந்து தன்னுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் ஊதாரித்தனமா செலவு செஞ்சுட்டாங்கன்னு குற்றம் சாட்டின ஜாக்கி இன்னும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற தான் சம்பாதிச்ச மீதி பணத்தையாவது முழுமையா மீட்டு தரணும்னு நீதிமன்றத்துல கோரிக்கை வச்சான். ஜாக்கி தொடர்ந்த வழக்கை எதிர்த்து வாதாடுனாங்க லீனாவும் ஆர்த்தரும். தங்கள் தரப்பு வாதமா அவங்க முன் வச்ச காரணம், ஜாக்கி நடிப்பை ஒரு தொழிலா நினைக்காம ஒரு விளையாட்டா தான் நினைச்சான்னு ஒரு மட்டமான காரணத்தை சொன்னாங்க. அதுவும் இல்லாம சின்ன பையனா பெத்தவங்களுடைய பராமரிப்புல இருந்த அவனுக்கு அந்த பணத்தை கேட்கிற உரிமை இல்லைன்னு வாதாடுனாங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்கியின் அம்மா உச்சகட்டமா ஒரு காரணத்தை சொன்னா. தன்னுடைய மகன் ஜாக்கி திரைப்படத்துல நடிச்சதால கிடைத்த வருமானத்தை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஜாக்கிக்கு தருவதா தான் எந்த ஒரு உறுதிமொழியும் தரலைன்னு சொல்லி நீதிமன்றத்துல வாதாடுனா. இப்படி ஒரு கேடுகட்ட தாய் அந்த காலத்திலே இருந்திருக்கிறா பாருங்க. லீனா சொன்னதை கேட்டு கடுப்பான நீதிபதிகள் ஜாக்கி சம்பாதிச்சதுல மிச்சமிருந்த பணத்துல பாதிய ஜாக்கி கிட்டேயே திருப்பி தரணும்னு தீர்ப்பு சொன்னாங்க. அதன் மூலமா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் அமெரிக்க டாலர்கள் தான் கிடைச்சது ஜாக்கிக்கு. இன்றைய மதிப்புக்கு இது மூணே கால் மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரும். இந்திய மதிப்புல இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வரும். கிடைச்ச வரைக்கும் லாபம்னு தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டான் ஜாக்கி. இந்த சமயத்துல ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமும் நடந்துச்சு. ஜாக்கி தன்னுடைய அம்மா மற்றும் அவளுடைய இரண்டாவது கணவன் ஆர்த்தர் மேல வழக்கு தொடர்ந்திருந்த சமயத்துல சுத்தமா கையில காசு இல்லாம திண்டாடுனா. அப்போ அவனுக்கு ஆயிரம் டாலர்கள் தந்து உதவி செஞ்சாரு சார்லி சாப்ளின். இந்த வழக்கு அமெரிக்காவுல மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. பொதுமக்கள் பலர் குழந்தைகளுடைய உழைப்பும் வருமானமும் இப்படி சுரண்டப்படுவதற்கு எதிராக கண்டன குரல்களை எழுப்புனாங்க. இதை இப்படியே விட்டா இது போல குழந்தைகள் சம்பாதிக்கிற வருமானம் அவங்களுக்கு பயன்படாத நிலை ஏற்படும். அதை தடுக்கணும்னு கேட்டு பலர் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்க. இதன் காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருஷம் கலிபோர்னியா சைல்டு ஆக்டர்ஸ் பில், அதாவது கலிபோர்னியா குழந்தை நடிகர்கள் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்துச்சு கலிபோர்னியா மாநில அரசு.
இந்த சட்டப்படி cinema வில் ஒரு குழந்தையை நடிக்க வைக்கும் ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு முதலாளியோ அந்த குழந்தைக்கு தர வேண்டிய சம்பளத்துல பதினைந்து சதவீதத்தை அந்த குழந்தைக்காக வங்கியில தொடங்கப்பட்டிருக்கிற ஒரு அக்கௌண்ட்ல கட்டாயமா போடணும். இந்த பணத்தை அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆகும் வரைக்கும் யாராலையும் எடுக்க முடியாது. அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பணம் தற்போது வளர்ந்த அந்த குழந்தை நடிகர் அல்லது நடிகை கிட்ட வட்டியோட ஒப்படைக்கப்படும். அந்த பணத்தை அவங்க அவங்களுடைய இஷ்டம் போல பயன்படுத்திக்கலாம். இந்த சட்டம் பேச்சு வழக்குல கூகன் சட்டம்னு அழைக்கப்படுது. இந்த அக்கவுண்ட் கூகன் அக்கவுண்ட்னு அழைக்கப்படுது. அதாவது முதல் முதல்ல இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்ட ஜாக்கி கூகனுடைய பெயராலேயே இந்த சட்டம் அழைக்கப்படுது. பிற்காலத்துல இந்த சட்டத்துல பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு மேம்படுத்தப்பட்டது. தற்போதும் இந்த சட்டம் கலிபோர்னியா மாநிலத்துல நடைமுறையில இருக்கு. இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இதே போன்ற சட்டங்கள் அமெரிக்காவின் மற்ற மாநிலங்கள்லையும் உருவாக்கப்பட்டன. தேசிய அளவுலையும் சில சட்டங்கள் வந்தன. ஆனா அவை அனைத்துக்குமே முன்மாதிரியா இருந்தது கூகன் சட்டம் தான். இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜாக்கி கூகன் மறுபடியும் cinema வுல கவனம் செலுத்த தொடங்கினாரு. தொடர்ந்து பல திரைப்படங்கள்ல நடிச்சு ஒரு சிறந்த நடிகரா புகழடைஞ்சாரு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது வயதுல மரணம் அடைஞ்சாரு ஜாக்கி கூகன். ஆனா அவரால் உருவான கூகன் சட்டம் இன்னைக்கு cinema துறையில இருக்கிற பல குழந்தை நட்சத்திரங்களுடைய வருமானம் எதிர்காலத்துல அவங்களுக்கு பயன்படுவதை உறுதி செய்யுது. இந்தியாவுல இது மாதிரி குறிப்பிட்ட சட்டங்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்டா எதுவுமே இல்லை. பதினாலு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை வேலைக்கு வைப்பதை தடுக்கும் குழந்தை தொழிலாளர்கள் தடுப்பு சட்டம் இருக்கு. cinema, தொலைக்காட்சி போன்ற கேளிக்கை துறைகள்ல கூட குழந்தைகள் ஈடுபடுத்தப்படுவதை தடுக்குது இந்த சட்டம். ஆனா இந்த சட்டத்துல இருக்கிற சில சிக்கல்களையும் ஓட்டைகளையும் பயன்படுத்தி தான் திரைப்படங்கள்ல குழந்தைகள் நடிக்க வைக்கப்படுறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த குழந்தைகளுடைய நடிப்புக்கு கிடைக்கும் வருமானம் பிற்காலத்துல இவங்களுக்கு பயன்படுவதை உறுதிப்படுத்தும் சட்டம் எதுவுமே இந்தியாவுல இல்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மற்றும் tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.